மைக் மைக் தமிழ் இன் இன் மதுரை திருக்கரங்குன்ற திமுக அரசாங்கம் அங்க மக்களை வந்து வழிபடுறதுக்கு தடுத்து இருக்கிறாங்க ஹைகோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்த பிறகு கூட ஹைகோர்ட் ஆர்டரை தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு காவல்துறையும் மதிக்காம அங்க வந்து போக இருந்த மக்களை வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறாங்க அங்க வந்து அவர்களுடைய வழிபாட்டு உரிமை அதற்கு பிறகு மிகு மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிமன்றத்தினுடைய சிஎஸ்ஐ உதவியோட ஐம்பது சிஎஸ்ஐ கொண்டுட்டு போயிட்டு அவங்க தீபம் ஏற்ற சொன்னாங்க ஆனால் அந்த தீபம் ஏற்ற விதமாக தடுத்து அங்கே போறவங்க எல்லாம் கைது செய்து ஒரு அராஜக போக்கை திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கமும் அங்க இருக்கிற காவல்துறையும் மக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மக்களுடைய வழிபாடு முருகர் பெருமான் வெட்டிவேல் வீரவேல் வழிபட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அந்த வழிபட்டு உரிமை காலங்காலமாக இந்து மக்கள் அங்கு சென்று வழிபாடு செய்து கொண்டிருக்கிறார் அவர்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுப்பதற்கு திமுக அரசாங்கம் ஓட்டுக்காக ஓட்டு வங்கி அரசியலுக்காக ஒரு சமுதாயத்தை குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்தை அவர்கள் தாஜா செய்ய வேண்டும் போக்கோடு அவர்கள் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சார் இது வந்து திமுக அரசாங்கம் சட்டம் சட்டம் ஒழுங்கு என்பது முழுமையாக சீர்குலைத்திருக்கிறது திமுக காவல்துறை சட்டம் ஒழுங்கை கையிலிருக்கிறது அங்கிருக்கின்ற காவல்துறையினர் காவல்துறையினர் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுவதை

அவர்கள் அரசியலுக்காக செய்து கொண்டிருக்கிறார்கள் மக்களினுடைய ஒவ்வொருவரும் உயர் நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவோ அந்த தீர்ப்பை அவர்கள் நடைமுறைப்படுத்த வேண்டும் தீர்ப்பை நடைமுறைப்படுத்துவதற்கு இருக்க வேண்டும் ஜுடிஷியரி மேல நம்பிக்கை இருக்கிறதா இல்லையா ஜுடிஷியரியில சட்டத்தினுடைய ஆட்சி சட்டத்தினுடைய ஆட்சி மாண்புமிகு மதுரை உயர்நீதிமன்றம் இரண்டு ஜட்ஜ் சொன்ன பிறகும் கூட அவர்கள் அங்கு வந்து மக்களை செல்வதற்கு அனுமதிக்கவில்லை இது வன்மையாக அவர்கள் திமுக அரசாங்கமாகட்டும் திமுகவுடைய காவல்துறை ஆனது திமுகவுடைய முழுமையான கட்டுப்பாட்டில் இருந்து கொண்டிருக்கிறது மக்களுடைய வாழ்வாடு அரசியலமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தினுள்ள இருபத்தி ஐந்தாவது அரசாங்கத்தி இருபத்தி அஞ்சு ஒவ்வொருவருக்கும் கூட அடிப்படை உரிமையை கொடுத்திருக்கிறது ஒவ்வொருவரும் சுதந்திரமாக சென்று வழிபடுவதற்கான அடிப்படை உரிமை இருக்கிறது அந்த அடிப்படை உரிமையை தடுக்கின்ற அரசாங்கமாக திமுக அரசாங்கம் என்று கொண்டுருக்குது சார் சரோனது வந்து அந்த ஸ்டேட்டில் டிஸ்கஸ் பண்ண வேண்டிய விஷயம் அதை விட்டுட்டு இங்கே வந்து வந்து அரசாங்கம் இங்கே வந்து நம்மளுடைய ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ணணும் ஹவுஸை வந்து டிஸ்டர்ப் பண்ண வேண்டியது மட்டும்தான் ஹவுஸில் ஒரே செயலாக தேங்க் யூ சார் தேங்க் யூ சார் அவர்கள் அரசாங்கம் சட்டத்தின் பணி அரசாங்கம் உயர்நீதிமன்றத்துக்கு மதிக்க வேண்டும்